தமிழகத்தில் தற்போது அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருந்து வருகிறது. இந்நிலையில் தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணி வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல் மற்றும் அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும் என்று தேமுதிக தற்போது அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சுதீஷ், அதிமுக கூட்டணியில்தான் தேமுதிக தொடரும் என்றும் வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல் மற்றும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் இதே கூட்டணி நீடிக்கும் என்றும் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தற்போது அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி குறித்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கும் நிலையில் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி நிச்சயம் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவார் என சுதீஷ் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.